ஹை ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணமான புது தம்பதிகள் ரெண்டு பேரும் மேடையிலேயே TVK கொடியை மாற்றிக்கிற மாதிரியான வீடியோ பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங். மணமக்கள் ரெண்டு பேரும் thalapathy ஃபேன்ஸ் போல. ஸோ மன மேடையிலேயே TVK சாங்கெல்லாம் போட்டு கொடியெல்லாம் மாற்றிருக்காங்க மாலை மாறியே. thalapathy குடும்பங்கள் கொண்டாடும் படங்கள் பண்ணது மாறி இப்போ குடும்பங்கள் கொண்டாடும் கட்சியாக TVK மாறிட்டு இருக்கு. தளபதிக்கு கோடான கோடி ரசிகர்கள் இருந்தாலும் அதெல்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்லிட்டு thalapathy கட்சி ஆரம்பிச்ச டைம்ல நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் the இளைஞர்களோட ஓட்டுலாம் தளபதிக்கு தான் போல. இப்போ வரைக்கும் மோஸ்ட்லி நம்மளோட ஃபேமிலிஸ் எல்லாமே டிஎம்கே ஆர் ஏடிஎம்கேன்னு ஏதாவது ஒரு கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாமளுமே வேற ஆப்ஷன் இல்லாமல் இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு கட்சிக்கு தான் ஓட் போட்டுட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி மைண்ட் செட்ல இருந்தவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷனாக thalapathy வந்திருக்காரு. ஸோ அதனால 2026 எலெக்ஷன்லேயே தளபதிக்கு ஒரு நல்ல ஓட் பர்சன்டேஜ் கிடைக்கும். தென் நேற்று பரந்தூருக்கு நேரடியாக போன மாதிரி அடுத்து ஒரு வருஷம் thalapathy நிறைய சம்பவங்கள் பண்ணாருன்னா அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். ஏடிஎம்கே ஒன்னா இருந்திருந்தா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான பார்ட்டியாக இருந்திருக்கலாம். ஏன்னா எதிர்பார்த்ததை விட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரளவுக்கு நல்லா தான் ஹேண்டில் பண்ணாரு. பட் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு கட்சியை சுத்தமாக காலி பண்ணிட்டாங்க. அண்ட் டிஎம்கே மட்டும்தான் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான கட்சியா இருந்துச்சு. பட் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சம்பவம், Marina air show and Anna university சம்பவம், இந்த மாதிரி அவங்களே அவங்களோட கட்சியை காலி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தளபதிக்கு செமையான ஒரு வாய்ப்பு. நெக்ஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஃபுல் ஃபிளெஜ்டா களத்துல இறங்கி வேலை பண்ணாருன்னா கண்டிப்பா எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய பலனே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே தளபதியோட கையில தான் இருக்கு. வரும் மாதங்கள்ல என்னெல்லாம் பண்ண போறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.